அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னோட பேர் ரா. மகேந்திரன். அகமை தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக தொடர் தியான பயிற்சி வகுப்புகள் பல்வேறு வடிவங்களில் நடந்துக்கிட்டே இருக்குது. அதில் ஜூலை மாதத்தில் என்ன பயிற்சி திட்டமிட்டிருக்கோம் அப்படின்ற தகவலை இந்த காணொலியில் நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். ஜூலை மாதத்தில் நமக்கு அஞ்சா முதல் பயிற்சி வகுப்பு நாலாம் தேதி துவங்குது. அதன் பிறகு வந்து பத்தாம் தேதி ஒரு பயிற்சி வகுப்பு, அதுக்கு பிறகு பதினஞ்சு, அதுக்கு பிறகு இருபத்தி மூணு, அதுக்கப்புறம் முப்பது தேதிகளில் பயிற்சி வகுப்புகள் நடக்குது. இது எல்லாமே ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக நடக்கும். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், நம்ம ஓராண்டுகளை நிறைவு செய்கிறோம். அதனால ஒரு வகுப்புக்கு நீங்கள் பதிவு செய்தீங்கன்னா காலையிலும் கலந்துக்கலாம், ஈவினிங் கலந்துக்கலாம், அந்த மாதிரி கொண்டு வந்தாச்சு. ஆனால் இது வந்து ஒரு டெடிகேட்டட் ப்ரோக்ராமு. அதனால நீங்கள் வந்து குறைந்தபட்சம் ரெண்டரை மணி நேரம் தேவைப்படும். அதனால் நீங்கள் வந்துருங்க. விபாசனா முழுவதுமாக கற்றுக்கிற போகிறோம். Aana Pana Sathi விபாசனா ரெண்டுமே. அதனால் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். மற்றபடி நம்மளுடைய இலவச கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகளை வந்து இப்போ ரெக்கார்டு கோர்ஸாக கொண்டு வர போகிறோம். அது விரைவில் உங்களுக்கு அக்சஸ் கிடைக்கும், அதையும் பயன்படுத்திங்க. அதோடு சேர்த்து நம்ம முன்னாடியே திட்டமிட்டிருந்தபடி ஒரு நாள், மூன்று நாள், ஐந்து நாள், பத்து நாள் இணையவழி பயிற்சி வகுப்புகள் வந்து இப்போ ரெக்கார்டட் கோர்ஸாக வரப்போகுது. அதையும் நீங்கள் விரைவில் பயன்படுத்திங்க. நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.